சேகர், என் சேகர்.
சேகர். என்ன தொழில் பண்றீங்க?
காய்கறி.
காய்கறி வியாபாரம்.
காய்கறி
காய்கறி வியாபாரம் எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு மூணு வருஷமா பண்ண.
மூணு வருஷமா பண்றீங்க. வண்டி நம்ம சொந்த வண்டிங்களா? இல்ல வண்டி சொந்த வண்டி.
ஆமாங்க, சொந்தம்.
நம்ம வீடு எங்கண்ணே இருக்கு?
ஜியபுரம்.
இப்போ வண்டியில தள்ளி நீங்க எங்கெங்கெல்லாம் போவீங்க?
சும்மா நம்மளால முடிஞ்ச வரைக்கும் இந்த ஏரியா பூரா போயிடுவோம். மலைக்கோட்டை வரைக்கும்.
இப்போ எந்த ஏரியால இப்ப நிக்கிறீங்க நீங்க?
இப்போ ஆண்டார் வீதியில் இருக்கேன்.
ஆண்டாள் வீதியில நிக்கிறீங்க. காலையில எத்தனை மணிக்கு தொழிலுக்கு வருவீங்க?
ஆறு மணிக்கு வரும்.
ஆறு மணிக்கு. காய்கறி எல்லாம் எங்க வாங்கிட்டு வருவீங்க?
மார்க்கெட்டு,
எந்த மார்க்கெட்ல?
பெரிய மார்க்கெட்.
பெரிய மார்க்கெட்ல. எப்படி வாங்கிட்டு வருவீங்க காய்கறிகள்?
வண்டியில் வாங்கிட்டு வந்தோம். டூ வீலரில் வாங்கிட்டு வந்தோம்.
டூ வீலர் வச்சிருக்கீங்களா?
ஆ சரி, டூ வீலர் இந்த டூ வீலர்.
டூ வீலர் ஓட்டுவீங்களா நீங்க? சரி சரி. அங்க மார்க்கெட்டுக்கு எத்தனை மணிக்கு போவீங்க காலையில?
அங்கே ஒரு அஞ்சு மணிக்கு போயிடும்.
அஞ்சு மணிக்கு போயிருவீங்க. போயிட்டு
ரிட்டர்ன் ஒன் ஹவரில் வாங்கிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுவோம்.
சரி சரி சரி
வந்து இங்கே ஆரம்பிச்சிடுவோம்.
சரி சரி சரி. இப்போ இந்த காய்கறிலாம் ஒரு நாளைக்கு தேவையானது வாங்குவீங்களா மார்க்கெட்ல போய், இல்ல ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு சேர்த்து வாங்கிட்டு வருவீங்க?
அவர் டெய்லி அன்னாடு டெய்லி பர்ச்சேஸ் பண்ணிக்குவோம்.
ஓ, டெய்லியும் வியாபாரத்துக்கு டெய்லி தான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவீங்க.
ஆமாம், ஃப்ரெஷ்ஷாக அன்னாடு டெய்லி டெய்லி.
டெய்லி. நம்ம கடையில என்னென்ன மாதிரி காய்கறிலாம் வச்சிருக்கீங்கன்னா?
கீரை வகைகள், காய்கறி, எல்லா காய்கறி, தக்காளி, வெண்டைக்காய், பூசணிக்காய், பரங்கி, அவரை, கொத்தமல்லி எல்லாம் எல்லாம் பர்ச்சேஸும் பண்ணுவோம். வெங்காயம், தக்காளி.
நீங்க காலைல ஒரு அஞ்சு மணிக்கு மார்க்கெட் போறேன்னு சொல்றீங்க.
ஆ
அப்ப காலை சாப்பாடுக்கு என்ன பண்றீங்க?
டிஃபன் சாப்பிட்டுக்குவோம். வாங்கி சாப்பிடுவோம், வாங்கிட்டு வந்துடுவோம், கடையில் வாங்கி சாப்பிடுவோம்.
எப்படி? ஓ, கடையில வாங்கிட்டு வந்துருவீங்களா சாப்பாடு? வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க?
நாங்கள் நாலு பேர் இருக்கோம்.
நாலு பேர். இப்போ வாரத்துக்கு எத்தனை நாள் நீங்க தொழிலுக்கு வாரீங்க?
வாரம் பூரா பண்ணுவோம். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வர மாட்டோம்.
ஞாயிற்றுக்கிழமை வர மாட்டீங்க. இப்போ ஆறு நாள் வாரீங்க.
ஏதாவது விசேஷ நாள் இருந்தால் வருவோம், இல்லைன்னா வர மாட்டோம்.
ஓ சரி சரி. டெய்லி கஸ்டமர் இருக்கிறாங்களா?
டெய்லி எல்லாருமே டெய்லி கஸ்டமர் தான்.
எல்லாமே டெய்லி கஸ்டமர் தான். இப்போ புதுசாக வாங்குறவங்க அந்த மாதிரி எதுவும்
அது வரவங்க பூரா நம்ம கஸ்டமர் தான்.
கிட்டத்தட்ட எத்தனை டெய்லி கஸ்டமர் இருப்பாங்க?
டெய்லி கஸ்டமர் இருபத்தஞ்சு பேர், இருபத்தி அஞ்சு பேர் இருக்கும்.
இருபத்தி ரெண்டு பேர் இருப்பாங்க. ஓ சரி சரி. மழை நேரத்துல வியாபாரம் எப்படின்னு இருக்கும்?
மழை நேரம்னா குடை வச்சுக்க வேண்டியதுதான். இந்த வண்டியில கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
கொடைனா உங்களுக்கு மட்டும் வச்சுப்பீங்களா?
ஆ அப்படியே காய் நனையாம அப்படியே ஒரு பெரிய குடை வச்சு வச்சுக்கோங்க.
வண்டிக்கும் சேர்த்து பாதுகாப்பா இருந்துக்குமா?
ஆமாம், ஓரளவுக்கு இருக்கும், ரொம்பன்னு சொல்ல முடியாது.
ஆ.
கொஞ்சம் பாதுகாப்பு, அவ்வளோதான்.
இப்போ நீங்க காலையில ஒரு ஆறு மணிக்கு வரேன்னு சொன்னீங்க, ஒரு மணி வரைக்கும் இருக்கிறீங்க.
ஆமாம்,
இடையில நம்ம ஒரு ஒண்ணுக்கு போகணுமோ இல்லை வேற ஏதாவது ஒரு டீ குடிச்சு வரணுமோ அப்படின்னா கடையை யாரும் பார்த்துப்பா?
அப்படி ஒன்றும் அந்த வேலை இல்லை அந்த அளவுக்கு.
இல்லை ஒண்ணுக்கு போறதுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம்
அது பக்கத்தில் யாரும் இருந்தாங்கன்னா பார்க்க சொல்லிடுவேன்.
இல்லை.
ஆ, வீட்டுக்காரவங்க இருப்பாங்க.
உங்களால நடக்க முடியாது அவங்களால?
ஆமாம், கால் ஒரு கால் கிடையாது.
ஒரு கால் கிடையாது.
ஆமாம்
அப்போ ஒரு கால் இல்லாம தான் நீங்க தள்ளிட்டு வரீங்களா?
ஆமாம்,
ஸ்டிக் வச்சு வண்டியும் தள்ளிட்டு வந்துடுவீங்க.
சிக்கு வச்சு வந்தேன்.
வண்டி எங்க தூரத்துல இருந்து நீங்க இங்க தள்ளி வாரீங்க?
வண்டி இங்கே தான் வச்சிருப்பேன். நான் அங்கே நிற்பேன், இல்லைன்னா இங்கே நிற்பேன்.
ரெண்டு இடத்துல நிப்பீங்க.
ஆமாம், மேக்சிமம் மேக்சிமம் ஒரே இடத்துல இந்த இடத்துல இருப்பேன்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரு மணிக்கு அப்புறம்.
அதிக நேரம் இங்கேயே தான் இருப்பேன்.
இப்போ இது வந்து மூணு வருஷமா பாக்குறீங்க. அதுக்கு முன்னாடி வேற என்ன தொழில் பண்ணீங்க?
ஆமாம், இப்போ இப்போ செராக்ஸ் வச்சுருந்தேன், எஸ்டிடி பூத் வச்சுருந்தேன், பழக்கடை அது மாதிரி வச்சுருந்தேன்.
அதுலேருந்து எப்படி காய்கறிக்கு மாறினீங்க?
வியாபாரம் எல்லாம் சரியில்லை, அதனால எஸ்சி பூத்தெல்லாம் ஒன்றும் வேலை இல்லைல்ல, பூத்து போனுக்கே வேலை இல்லை, அதனால அப்படியே அதை மாறியாச்சு. பிஸ்னஸ் சரியில்லைங்கிறனால இதுக்கு வந்துட்டோம்.
போதுமான வருமானம் வருமானம்
ஏதோ நாளும் ஒரு இரநூறு முந்நூறுவா கிடைக்கும், அவ்வளோ.
அதை வச்சு ஃபேமிலி ரன் பண்ணிக்கலாமா?
ஓ ரன் பண்ணிக்க வேண்டியதான்,
ஒரு பண்டிகை நாட்கள்லாம் வருது அப்படிங்கிறப்போ வருமானம் அது போதுமானதா இருக்குமா?
இருக்க வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி குடும்பத்தை பண்ணிக்க வேண்டியதுதான். போதும்னு சொல்ல முடியாது, இருக்க வச்சு பார்த்துக்க வேண்டியதுதான்.
ஒரு ஃபங்க்ஷன் போறீங்க, மறுநாள் ஒரு தேவை இருக்கு, பணம் தேவை இருக்கு, அன்னைக்கு வந்து வியாபாரம் வந்து கொஞ்சம் சோர்வா நடக்குது அப்படின்னா உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
ஆ ஆமாம், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
அது எப்படி நீங்க சமாளிக்கிறீங்கண்ணே?
ஃபேஸ் பண்ணிக்கே தான் ஆகணும். இதுலேருந்து ஏதாவது பண்ணி அப்படி ஃபேஸ் பண்ணிக்க.
வீட்டுக்கு காய்கறி வந்து நீங்க வாங்குறதெல்லாம் கொண்டு போறா,
ஆ எடுத்துக்குவோம், ஏதோ மிச்சம் இருக்காத எடுத்து போட்டு போயிடுவோம்,
வித்தது போக மிச்சம் இருக்கிறத கொண்டு போறீங்களா?
அவ்வளோதான்.
இப்போ ஒரு நாளைக்குள்ளது வாங்குறீங்க நீங்க, ஆஹ் வீட்டுக்கும் எல்லாத்தையுமே கொண்டு போக முடியாது.
ஆமாம், முடியாது,
கொஞ்சம் ஒரு நம்ம தேவையான மட்டும் எடுத்துப்போம், அது போக மிச்சம் இருக்க மறுநாள் யூஸ் பண்ணுவீங்களா?
அந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது.
ம்.
முடிச்சதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கே போவோம். கொஞ்சம் நேரம்னாலும் அந்த முடிச்சு தான் போவோம்.
உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு வீட்டுல இருந்து பொண்ணுங்க இல்லை வீட்டம்மா யாராவது வருவாங்களா?
ஆ வருவாங்க, வீட்டுக்கு வருவாங்க.
வருவாங்களா? வாரத்துல எந்த நாள் வந்து உங்க கொஞ்சம் வியாபாரம் கொஞ்சம் அதிகமா இருக்கும்?
விசேஷ நாள்னா இருக்கும், அமாவாசை அந்த மாதிரி விசேஷ நாட்கள்லாம் இருக்கும்,
ம். அப்போம்போது என்ன என்ன காய்கறி கொஞ்சம் அதிகமா போகும்?
அதிகமாக போகும்.
எந்த மாதிரி காய்கறி அது கொஞ்சம் அதிகமா போகும்?
அதில் பரங்கிக்காய் பூசணிக்காயெல்லாம் அது மாதிரி போகும். விசேஷ நாள் அமாவாசை, இலை வாழை இலை, கீரை, அது ம்
ஆ. ஓ, வாழை இலை எல்லாமே சரி. சரி, ஓகே. உங்கள்கிட்ட யாராவது ஃபோன் பண்ணி காய்கறி இருக்கா வாங்க வரலாம் அப்படி கேட்குறாங்களா? ஃபோன் நம்பர் பண்ணுறாங்களா? உங்களோட ஜிபே அந்த மாதிரி வசதி இருக்கா?
அது மாதிரிலாம்
அது மாதிரி இல்லை, கையில் மட்டும் காசு கொடுக்குறது.
அதில் மட்டும்.
இப்போ கொஞ்சம் காய்கறி கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கு, எல்லாம் வியாபாரம்.
இப்போ காலையில் முடிஞ்சிருச்சுல, காலையில் ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஆ. இப்போ மணி பன்னெண்டரையாவது, இன்னும் இப்படி ஒன்று ஒரு மணி கிளம்பிடுவீங்க.
ஆமாம். ஆ
சரி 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 சரி. இப்போ நீங்கள் ரோட்டோரமாக சைடு போடுறீங்கல்ல, உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு அந்த மாதிரி எதுவும் இருக்கா?
இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருக்கதான் வந்து அதெல்லாம் இருக்கதான் செய்யும், அதெல்லாம் சமாளிச்சு தானே ஆகணும். அதெல்லாம் இருக்கதான்.
இப்போ யாராவது வராங்க, திடீர்னு காய்கறி வாங்குறாங்க, காசு கொடுக்காம தூக்கிட்டு போகிறதோ இல்லை வந்து மறந்துட்டு போகிறதோ அந்த மாதிரி யாரும் பண்ணதில்லை.
ஆமாம், இந்த மாதிரி தான் மாதிரிலாம்
இதை விட கொஞ்சம் பெரிய கடை போடுறதுக்கு உங்களுக்கு எதுவும் பிளான் இருக்கா?
இந்த அளவுக்குலாம் இல்லை, இது போதும். அது இந்த அளவுக்கு பர்ச்சேஸ் பண்ண முடியாது.
சேமிப்பு இருக்கானே நம்மகிட்ட?
ஆமாம், சேமிப்புக்கெல்லாம் ஒன்றும் அந்நாடு இருந்தால் போதும், அந்நாடு சாப்பாட்டுக்கு இருந்தால் போதும்.
சேமிப்பு சேர்த்து வச்சிருக்கீங்களா? ஓ, அப்படியே.
அவ்வளோதான். சேமிப்புக்கு அளவுக்கெல்லாம் வேலை இல்லை.
இப்போ கரெக்டாக எந்த இடத்துல நீங்க வச்சிருக்கீங்க கடை?
ஆண்டார் வீதி, வடக்கு ஆண்டார் வீதி வச்சுருக்கோம்.